உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, tea காஃபிக்கு நல்லா சாப்பிட்டா நல்லா மொறு மொறுன்னு நல்ல டேஸ்ட்டாக ஒரு அருமையான மசால் வடை செய்கிறோம். இந்த மசால் வடை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசால் வடை டீ காஃபிக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசால் வடை செய்கிறதுக்கு நம்ம ஒரு அரை கிலோ நல்ல கடலப்பருப்பை வாங்கிக்கோங்க. நல்ல கடலப்பருப்பு ஒரு அரை கிலோ கிட்ட எடுத்துக்கிறோம். இந்த கடலப்பருப்பை கிணத்துல எடுத்து அதை தண்ணி சேர்த்து இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க. அது நல்லா முழுந்துற அளவுக்கு தண்ணியை சேர்த்து அதில் இந்த சொத்த பூச்சியெல்லாம் இருந்துச்சுன்னா மிதந்து வந்துடும். இப்போ அந்த கடலப்பருப்பை நல்லா இது மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சு நல்லா வந்து ஒரு 6 மணி நேரம் இது நல்லா ஊறணும். அப்போ தான் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி அதை களைஞ்சிட்டு அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கங்க. இந்த கடலப்பருப்பு அரைகுறையாக ஊறுனுச்சுன்னா உங்களுக்கு கடிக்க முடியாது, ரொம்ப இறுக்கமாக இருக்கும், சாஃப்ட்னஸ் இருக்காது. இந்த மாதிரி அது நல்லா ஊறி இருக்கணும். குறைஞ்சது 4 மணி நேரமாவது இந்த கடலப்பருப்பு ஊறி நல்லா பெருசாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிற அந்த கடலப்பருப்பு ஊற வச்ச கடலப்பருப்பை மிக்சி ஜாரில் அரை கிலோ இருக்குன்னா நம்ம வந்து ஒரு 2 இது 3 இதாக போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா கிரைண்டரில் ஒரே இதாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அதை கொஞ்சமாக சேர்த்து ஒரு 2 ட்ரிப்பு நம்ம அரைச்சிக்கிறோம். இந்த அரை கிலோ கடலப்பருப்புக்கு இதுதான் தண்ணி, அதுக்கு மேலே தண்ணி சேர்க்கக்கூடாது. சேர்த்து இதை நல்லா இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதில் சில கடலப்பருப்பு முழுசாகவும் அப்படியே இருக்கணும், ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. கொர கொரப்பாக அரைச்சிங்க. கடலப்பருப்பு இதில் முழுசு முழுசாகவும் கிடக்கும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு இதை அப்படியே மாற்றிடுங்க. இந்த மாதிரி மாற்றிங்க. கொர கொரன்னு அரைச்சிக்கங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. அரை கிலோவுக்கு இந்த ஒரு அரை டம்ளர் தண்ணி தான். இப்போ நம்ம ரெண்டாவது திருப்பு இல்லை கடைசியாக நம்ம கடலப்பருப்பு அரைக்கும் போது ஒரு 12 பல்லு பூண்டு சேர்த்துங்க. பூண்டு சேர்த்து நல்லா அதை அரைச்சிருங்க. அதையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சி இது மாதிரி எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த அரை கிலோ கடலப்பருப்பை ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு இந்த ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் போதும். நிறைய வெங்காயம் போடணும்லாம் அவசியம் இல்லை. ரொம்ப வெங்காயம் போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் மாறிடும். இந்த மாதிரி ஒரு பெல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் மட்டும் போடுங்க போதும். இந்த மாதிரி நறுக்கிக்குங்க. இந்த போல் நறுக்கிட்டு அதை குறுக்காக்கில் ஒரு நறுக்கு வெட்டி வெட்டி விட்டுங்க. வெட்டிட்டு இதை நல்லா தூள் தூளாக வெட்டிங்க.
இந்த மாதிரி நல்லா தூளாக வெட்டிங்க. ரொம்ப பெருசு பெருசாக வெட்டி போட்டுறாதீங்க. அது வந்து அந்த மசால் வடைக்கு அது வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வராது. அது கொஞ்சம் ஒரு மாதிரி வேகும் போதும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி தூளாக வெட்டி போட்டுருங்க. ஒரே ஒரு வெங்காயம் போதும். அரை கிலோவுக்கு ஒரு வெங்காயம் இந்த மாதிரி தூளாக வெட்டி சேர்த்துங்க. தூளாக வெட்டி இந்த வெங்காயத்தை சேர்த்த பிறகு இது கூட பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் போதும். இந்த 2 பச்சை மிளகாயை காம்பை நீக்கிட்டு இதுதான் அதுக்கு வந்து நல்ல காரம். இந்த மாதிரி இதையும் நைஸாக வெட்டிக்குங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போதும். ரொம்ப பச்சை மிளகாய் போட வேண்டியதில்லை. இந்த மாதிரி தூளாக வெட்டி இந்த பச்சை மிளகாயும் அதில் சேர்த்துருங்க. பச்சை மிளகாயும் இதில் தூளாக வெட்டி சேர்த்துக்கணும். ரொம்ப பெருசாக வெட்டினீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அது வேகும்போது ஒரு முழுசாக வேகாது. அது நரிச்சுன்னு கடிபடும். அது வந்து உங்களுக்கு அந்த மசாலோட டேஸ்ட்டும் மாறி போகும். இப்போது இஞ்சியை வந்து தோல் சீவி நைஸாக வெட்டிங்க. அது மாதிரி தூளாக வெட்டிங்க. நல்லா தூளாக வெட்டி நம்ம பூண்டு ஏற்கனவே மாவோடு போட்டு அரைச்சிட்டோம், அந்த கடலப்பருப்போடு அரைச்சிட்டோம். இந்த மாதிரி தூளாக இஞ்சியை வெட்டி சேர்த்துங்க. தோலை சீவிட்டு இந்த மாதிரி தூளாக வெட்டி சேர்த்துக்கணும். இஞ்சியை சேர்த்த பிறகு கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கொத்து கருவேப்பிள்ளையை இந்த மாதிரி அப்படியே அந்த இலையை மட்டும் உருவிடுங்க. காம்பு போடாமல் உருவுங்க. காம்பு போடக்கூடாது, காம்பு விழுந்துடக்கூடாது. இந்த மாதிரி உருவி இதை அப்படியே ரெண்டாக கிழிச்சிருங்க. அந்த இலையை மொத்தமாக அப்படியே கிழிச்சி இந்த மாவில் சேர்த்துங்க. இந்த மாவில் சேர்த்துடணும். கருவேப்பிள்ளையை இது மாதிரி உருவி ஒரு 3 கொத்து கருவேப்பிள்ளையை சேர்த்துக்கிறோம். அப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் மிளகை உரக்கல்லில் போட்டு அதை நல்லா இடிக்கணும். இந்த மாதிரி 2 டீஸ்பூன் மிளகு எடுத்துங்க, கருப்பு மிளகு. அதை உரல்கல்லில் கொடுத்து நல்லா இடிங்க. அதை இந்த மாதிரி அதை இடித்து போடணும். இடித்து போட்டோம்னா அந்த காரம் அதோட வாசம் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு அருமையாக இருக்கும் இந்த மசால் வடைக்கு. இந்த மாதிரி அதை நல்லா கிளறி விட்டு நல்லா இடித்து போட்டுருங்க. இந்த மாதிரி இடிச்சிருங்க. நல்லா இடிக்கணும். அதை ஒரு ஒரு மிளகும் வந்து நல்லா உடையணும், முழுசாக கிடக்கக்கூடாது. உடஞ்சி அந்த மிளகு வந்து தூளாக இடித்து இந்த மாதிரி அந்த மசால் வடைக்குள்ள மாவில் சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்துக்கிறோம். சேர்த்த பிறகு ஜீரகம் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறோம். ஜீரகம் சேர்த்த பிறகு இது கூட வந்து பார்த்திங்கன்னா சோம்பு 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறோம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துங்க. இந்த மாவோட 1 டீஸ்பூன் சோம்பு. இந்த சோம்பு ஜீரகம் வந்து தூள் போட வேண்டாம், இந்த மாதிரி முழுசாக இருக்கணும். அப்போ தான் அது எல்லாம் சேர்த்து மென்று சாப்பிடும்போது அந்த மசாலோடையோட டேஸ்ட்டு அப்படியே ஒரு ஹைலைட்டாக நல்லா டெலிஷியஸாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துங்க. உப்பு வந்து பார்த்து சேர்க்கணும். இது மாதிரி சேர்த்து இந்த மாவை வந்து பார்த்திங்கன்னா மசால் மடக்கி இந்த மசால் வடை மாவை அப்படியே நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுடுங்க. ரொம்ப போட்டு உப்பை போட்டு நல்லா பார்த்திங்கன்னா குழச்சிக்க பிசைஞ்சிங்கன்னா தண்ணி விட்டுடும், அப்புறம் நீத்து போயிடும். இப்போ நம்ம அந்த மாவை நல்லா பிசைஞ்சிட்டு இப்படி உருட்டி, இப்படி உருட்டுனா அது உருண்டையாக வரணும். பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு எடுத்து கையில் வச்சு இப்படி அழுத்துனீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஓரமெல்லாம் நைஸாக இருக்கணும், நடுவில் வந்து ஓரளவு கனமாக இருக்கணும். ரொம்ப மொத்தமாக இருந்துச்சுன்னா உள்பக்கம் வந்து வேகாது. இந்த மாதிரி கனத்தில் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி தட்டை வந்துருச்சுன்னா அந்த மசால் வடை வந்து பக்குவம் கரெக்டாக இருக்கும். இது ஒவ்வொன்றும் நீங்கள் சேர்க்கும்போது அந்த மசால் வடையோட வாசம் அப்படியே கம கமன்னு இருக்கும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு அகலமான இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுங்க. அதில் 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்குங்க. 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு வந்துட்டான்னு பார்க்குறதுக்கு அந்த மசால் வடையிலேருந்து எடுத்து கொஞ்சோண்டு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக பொரிஞ்சு மேலே சுற்றும். இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு மாவை உருட்டிக்குங்க. உருட்டி இது மாதிரி நீங்கள் கையிலேயே இப்படி தட்டியும் போடலாம், இந்த மாதிரி தட்டியும் போடலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஓரத்தெல்லாம் நைஸாக தட்டிங்க, சென்ட்ரு மட்டும் கொஞ்சம் முகடாக இருக்கணும். இந்த மாதிரி தட்டியும் நீங்கள் வடையை போடலாம். அதே போல் மறுபடியும் இது மாதிரி உருண்டையாக அப்படியே உருட்டி இந்த மாவை எலுமிச்சம்பழம் சைஸுக்கு நல்லா உருட்டி உள்ளங்கையில் வச்சு ரெண்டு கையையும் அப்படியே கும்பிட்ற மாதிரி வச்சு அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த வடை கரெக்டான ஷேப்புக்கு வரும், கரெக்டான கனமும் வரும். அந்த ஓரமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான பார்த்தீங்கன்னா நைஸாகவும் அந்த சென்ட்ரு நல்லா தடுமனாகவும் இருக்கும். இந்த மாதிரியும் நீங்கள் போடலாம். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு போடலாம். இது வந்து நல்லா உங்களுக்கு நல்லா ஈஸியாக உங்களுக்கு ரொம்ப டக்கு டக்குன்னு அந்த மாதிரி உருட்டி உள்ளங்கையில் வச்சு ரெண்டு கையும் வச்சு அழுத்தி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஷேப்பில் வரும். இப்போ நம்ம வடையை போட்டு இந்த வடை நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கணும். ரொம்ப பார்த்திங்கன்னா அந்த அடுப்போட வந்து தணல் வந்து ரொம்ப ஹையாக இருக்கக்கூடாது, ஓரளவு மீடியமாக இருக்கணும். ரொம்ப ஹையாக இருந்துச்சுன்னா மேல் மூலை அந்த மேலே வந்து மாவெல்லாம் வெந்து போயிடும், உள்பக்கத்தில் சரியாக வேகாது, அப்படியே பச்சையாகவே இருக்கும். அதனால இது கொஞ்சம் மீடியமாக வச்சுங்க. மீடியமாக வச்சு இது மாதிரி நல்லா பொரியணும். இந்த வடை பொரிக்கும் போதே உங்களுக்கு நல்லா வாசம் வரணும். அந்த மசால் வடையோட வாசம் வந்தால் தான் அது கரெக்டான பக்குவத்தில் எல்லாம் சேர்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த வாசமே வராது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போது நல்லா அதோட சலசலப்பெல்லாம் அடங்கிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து போயிருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இறுக்கமாகலாம் இருக்காது. இப்போ அவ்வளோ சூப்பராக நமக்கு டெலிசியஸாக மசால் வடையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த கலர் வந்தோடனே எடுத்துருங்க. அதே போல் மீதம் இருக்கிற மாவெல்லாம் இந்த மாதிரி உருட்டி இந்த மாதிரி உருட்டுங்க. எலுமிச்சம்பழம் சைஸு உள்ளங்கைக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பெரிய சைஸாக வேணும்னா நார்த்தம்பழம் சைஸுக்கு உருட்டிக்கலாம். அது உருட்டிங்கன்னா நல்லா பெரிய வடையாக வரும். இப்படி உள்ளங்கையில் வச்சு ரெண்டு பக்கமும் எதிராக அப்படி அழுத்துனீங்கன்னா அப்படியே சூப்பராக அப்படியே பார்த்தீங்கன்னா அச்சு வாத்தது மாதிரி வரும் அந்த வடை. அதை அப்படியே நீங்கள் எண்ணெய் மேலே பட்டுக்காமல் போடுங்க. எண்ணெயில் மேலே படாமல் இந்த வடையை போட்டிங்கன்னா இருக்கிற மாவெல்லாம் இந்த மாதிரி வச்சு உருட்டி உருட்டி உள்ளங்கையில் வச்சு அழுத்தி இந்த வடையை இது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மசால் வடையை சுட்டுருங்க. இப்போ அருமையாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான மசால் வடை. உங்களுக்கு போட தெரியாட்டினாலும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தடுமாறும், அப்புறம் அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்துடும் அந்த வடை. ஆனால் இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயவே இழுத்துருக்காது. சிலர் வடையில் பார்த்திங்கன்னா உள்ளே எண்ணெய் சொலு சொலுன்னு இருக்கும். இது வந்து உள்ளே பார்த்திங்கன்னா எண்ணெயே இருக்காது. அப்படியே பார்த்திங்கன்னா ட்ரையாகவே இருக்கும். நல்லா சாஃப்டாக பூ மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அடுத்தடுத்து இன்னும் நிறைய சாப்பிட்ணும் போல் தோணும். டீயோடையும் காஃபியோடையும் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். டீ சாப்பிட்றவங்களுக்கு இது மாதிரி டீயோட வச்சு கொடுக்கலாம். காஃபி சாப்பிட்றவங்களுக்கு இது போல் காஃபியோட இந்த வடை சாப்பிட்டாங்கன்னா இன்னும் ஒரு கப்பு டீ எக்ஸஸாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி அருமையான மசால் வடை நம்ம டீ கடைகளில் போய் கடைகளில் ரோட்டு கடைகள்லாம் வாங்க வேண்டியதில்லை. ஈஸியாக நம்ம வீட்டிலையே செஞ்சு லீவ் டைமில், அது சாயங்கால நேரத்தில் இந்த மாதிரி வீட்டுக்கு விருந்தாளி வந்தாலும் சரி, அதே போல் நீங்கள் ஒரு தேவை பண்ணுறீங்கனாலும் இந்த மாதிரி அதில் ஒரு மசால் வடை வைக்கலாம். பல் இல்லாதவங்க கூட இதை சாப்பிட்லாம். இந்த மசால் வடை வந்து பல் இல்லாதவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது அவ்வளோ கரெக்டான பக்குவத்தில் கரெக்டாக அப்படி சாஃப்டாக இருக்கும். நமக்கு சாதாரண அப்படியே மென்ன மென்ன அப்படியே அழகாக வந்து பார்த்திங்கன்னா பூ மாதிரி வரணும். அது ரொம்ப இறுக்கமாக மட்டும் இந்த வடையை போடாமல் இது மாதிரி சாஃப்டாக அருமையான இந்த மசால் வடையை செஞ்சு பாருங்கள். அதே போல் தெருவோர கடைகள், அதே ஹோட்டல்கள், அதே டீ கடை, இதிலெல்லாம் இந்த மாதிரி மசால் வடை போடுங்க. நல்லா வாசமாக இருக்கும். நிறைய பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஆள் ஒரு வடைன்னு இல்லை, 4 வடை 5 வடை சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மசால் வடை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் மசால் வடை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.